இன்றைய தலைப்புச் செய்திகள். ஏழு பேரின் உயிரை பறித்த கோர விபத்து, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கட்டுநாயக்கவில் போலி கடவுச்சீட்டுடன் கைதான பெண். கிளிநொச்சி எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் திடீரென தீப்பற்றிய மோட்டார் சைக்கிள். பாடசாலை மாணவனை கத்தியால் குத்திய சக மாணவன், விசாரணையில் வெளியான காரணம். ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராகுமாறு ராஜிதவிடம் கோரிய ரணில். கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற பேருந்து விபத்திற்குள்ளான சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சாரதிக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழு பதினொன்று ஆறு அன்று கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி அதிவேகமாக பயணித்த பேருந்து முந்தலை மதுரங்குளிய பிரதேசத்தில் வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்குள்ளாகியிருந்தது. கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியமையினால் ஏற்பட்ட இந்த விபத்தில் ஏழு பேர் படுகாயமடைந்த நிலையில் உயிரிழந்திருந்தனர். இந்த விபத்து தொடர்பில் புத்தளம் மேல் நீதிமன்றில் ஏழு வருடங்களாக நடைபெற்ற இந்த வழக்கு விசாரணையில் முப்பத்து ஆறு பேர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தனர். சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட சாரதிக்கு மூன்று பிரிவுகளின் கீழ் பதினேழு வருட கடூழிய சிறை தண்டனையும் ஐம்பத்து ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய் அபராதமும் விதித்து புத்தளம் மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். புத்தளம் பலவியா பகுதியை சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய நபருக்கே இவ்வாறு தண்டனை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒன்று முதல் ஏழு வரையிலான ஏழு குற்றச்சாட்டுகளுக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு வருடத்திற்கு ரூபா முப்பத்து ஐயாயிரம் அபராதமும், பிரிவு முன்னூற்று இருபத்தி எட்டின் கீழ் ரூபா நூறு, முன்னூற்று இருபத்தி ஒன்பது பிரிவின் கீழ் இருபது குற்றச்சாட்டுகளுக்கு தலா ஆயிரத்து எண்ணூறு ரூபாவும், பத்து வருடங்கள் ஆறு மாதங்களுக்கு இருபதாயிரம் ரூபா வீதமும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. போலி கடவுச்சீட்டின் மூலம் ஐக்கிய ராச்சியத்திற்கு சட்டவிரோதமாக தப்பி செல்ல முயன்ற இலங்கை பெண்ணொருவர் கட்டுநாயக்கவில் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த வகையில் கைது செய்யப்பட்ட குறித்த பெண் திருகோணமலையில் வசிக்கும் இருபத்தி நான்கு வயதுடையவர் என விமான நிலைய குடிவரவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தெரிய வருகையில் சந்தேக நபர் அனைத்து அனுமதி நடைமுறைகளையும் முடித்துவிட்டு குடிவரவு சேவை கவுண்டருக்கு வந்து கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளார். அங்கு கடவுச்சீட்டில் உள்ள புகைப்படம் அவருடையது அல்ல என்பதை அவதானித்த அதிகாரிகள் அவரை தலைமை குடிவரவு அதிகாரியிடம் அழைத்து சென்றுள்ளனர். இதனை தொடர்ந்து நடந்த தொழில்நுட்ப சோதனையில் இந்த விமான பயணச்சீட்டு போலியானது என தெரிய வந்துள்ளதை அடுத்து கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த பெண்ணுக்கு சட்டவிரோதமாக தப்பி செல்வதற்கு உதவியவரும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் திடீரென தீப்பற்றிய மோட்டார் சைக்கிளால் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது எரிபொருள் நிரப்பு ஊழியர்கள் விரைந்து செயற்பட்டு தீயினை கட்டுப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இதுபோன்ற விபத்துக்களை தவிர்ப்பதற்காக பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு தெரிவிக்கப்படுகின்றது. கண்டி அம்பிட்டியவில் உள்ள முன்னணி பாடசாலை ஒன்றின் மாணவர் ஒருவரை மற்றுமொரு மாணவர் கத்தியால் குத்தியதில் அவருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த மாணவன் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரம் பதினொன்றில் கல்வி பயிலும் அம்பிட்டிய உடுவெல பிரதேசத்தை சேர்ந்த இரு மாணவர்களே இவ்வாறு தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். சந்தேக நபரான மாணவர் கண்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் விசாரணையில் முன்விரோதம் காரணமாக கத்தியால் சக மாணவர் குத்தப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளராக களமிறங்குமாறு எனக்கு கிடைத்த வாய்ப்பையே மைத்ரிபால சிறிசேனவுக்கு வழங்கினேன் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளராக களமிறங்குமாறு ranil wickremesinghe என்னிடம் கோரினார். இதற்குரிய வாய்ப்பு எனக்கே வழங்கப்படும் எனவும் அவர் கூறினார். நான் அவரிடம் இதற்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவகாசம் கோரினேன். அதன் பின்னர் சந்தித்தேன். தேர்தலில் வெற்றி பெற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வாக்குகள் அவசியம், எனவே மைத்ரியை களமிறக்குமாறு கோரினேன். எந்த மைத்ரி என அவர் என்னிடம் கேட்டார். நான் மைத்ரிபால சிறிசேன என்றேன். அவரை நம்ப முடியுமா என ரணில் என்னிடம் கேட்டார். நான் ஆம் நிச்சயம் என பதிலளித்தேன். ஆனால் மைத்ரி நம்ப முடியாத நபர் என்பது இன்று தெரிந்துவிட்டது என்று ராஜித சேனாரத்ன குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.